உங்க மனசுல எப்போதாவது இந்த மாதிரியான கேள்விகள் வந்திருக்கா? நான் மத்தவங்க மாதிரி நல்லா சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா ஏன் எனக்கு மட்டும் எதுவும் சரியா நடக்க மாட்டேங்குது? நான் மட்டும்தான் இப்படி இருக்கேனா அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? சொல்லப்போனா நாம எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும்னு தான் நினைக்கிறோம். ஆனா தினமும் ஒரே மாதிரியான ஒரு சலிப்பான வாழ்க்கையில மாட்டிக்கிட்டு இருக்கோமே. இதெல்லாம் விதிதானா? இல்ல இதுல வேற ஏதாவது ரகசியம் இருக்கா? ஆமாங்க, ஒரு ரகசியம் இருக்கு. உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்கும் நீங்க காலையில எழுந்ததும் செய்யற ஒரு சில தவறான விஷயங்கள் தான் காரணம்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? என்னங்க சொல்றீங்க? நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியலங்கன்னு கேட்க தோணுதா? ஆமாங்க, இதுல நாலு விஷயங்கள் ரொம்பவே முக்கியமானது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த நாலு விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வாங்க, அந்த தவறான விஷயங்களை உடைச்சு தெறிக்க விடுவோம். இறைவழி தேடும் அன்பர்களே, சரி நீங்களே சொல்லுங்க, காலையில எழுந்ததும் முதல் வேலையா என்ன செய்வீங்க? நான் சொல்லட்டா? போனை எடுத்து WhatsApp message, Instagram reels, Facebook, YouTube shorts, notification, இமெயில்னு பார்க்கறது தானே. உங்க மூளை காலையில ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஒரு காலியான பேப்பர் மாதிரி இருக்கும். நீங்க அதை முதல்லயே மத்தவங்களோட விஷயங்களை வச்சு நிரப்பிடுறீங்க. உங்க மனசுக்குள்ள ஒரு டென்ஷன் வரும், ஒரு கவலை வரும். அவங்க அப்படி இருக்காங்க, நான் இப்படி இருக்கேனேன்னு ஒரு ஃபீலிங் வரும். சரி, நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆனா இதை எப்படி மாத்தலாம்? காலையில எழுந்ததும் ஒரு பத்து நிமிஷம் போனை தொடவே தொடாதீங்க. அமைதியா ஒரு டீ குடிங்க. ஜன்னல் வழியா வெளியே பாருங்க. ஒரு புத்தகம் படிங்க. உங்க மனசுக்கு ஒரு அமைதியை கொடுங்க. உங்கனால நீங்க தான் உருவாக்கணும், போன் இல்லைங்க. அடுத்து காலையில அலாரம் அடிச்சதும் அதை அணைச்சிட்டு இன்னும் அஞ்சு நிமிஷம் தூங்குவோம்னு நினைக்கிற பழக்கம். உங்க மூளைக்கு இப்ப தூங்கணுமா இல்ல எழுந்திருக்கணுமான்னு ஒரு குழப்பத்தை உருவாக்குறீங்க. இந்த ஐந்து நிமிஷ தூக்கம் உங்க உடம்புக்கு தூக்கத்தை கொடுக்காது. அதுக்கு பதிலா நாள் முழுக்க ஒரு சோம்பல், ஒரு டயர்ட்னஸ் கொடுக்கும். ஒரு முக்கியமான வேலைய நீங்க காலையில இருந்தே சுறுசுறுப்பா செய்ய முடியாது. அதுக்கு என்னதான் பண்ணலாம்? ஒரு சின்ன ஐடியா. உங்க அலாரத்தை உங்க படுக்கையில இருந்து தூரமா வைங்க. அப்பதான் அதை ஆஃப் பண்ண எழுந்து போக முடியும். எழுந்ததும் படுக்கைக்குள்ள போகாம ஒரு குளியல் போடுங்க. இல்ல உங்க முகத்தை தண்ணியில கழுவுங்க. அந்த ஐந்து நிமிஷத்தை இப்படி பயன்படுத்துங்க. அப்பதான் உங்க நாள் சிறப்பா ஆரம்பிக்கும். மூணாவது தவறு, காலையில எப்பவும் ஒரு பதட்டத்தோட அவசரம் சீக்கிரம்னு கிளம்புறது. இந்த அவசரம் உங்க மனசுக்கு ஒரு பயத்தை கொடுக்கும். காலையிலேயே பதட்டத்தோட இருந்தா நாள் முழுக்க அந்த டென்ஷன் உங்களை விட்டு போகாது. எந்த வேலையிலும் கவனம் இருக்காது. சின்ன விஷயம் கூட தப்பா நடக்கும்.
சரி, இதை எப்படி தவிர்க்கலாம்? ரொம்ப சிம்பிள். உங்க வேலைக்கெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே கிளம்புங்க. உங்க பேக், துணிகள் முந்தைய நாள் இரவே ரெடி பண்ணி வச்சிடுங்க. காலையில நிதானமா காலை உணவை சாப்பிடுங்க. நிதானமா கிளம்புறதுக்கு ஒரு ஃபீலிங்கும் கொஞ்சம் டைமும் கொடுங்க. அப்போதான் நாள் முழுக்க ஒரு சந்தோஷம் இருக்கும். கடைசியா எல்லாருமே பண்ற முக்கியமான தவறு, காலை உணவை சாப்பிடாம போறது. நீங்க வேலைக்கு, ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு போகும்போது உங்க உடம்புக்கு எனர்ஜி தேவை. நீங்க சாப்பிடாம போனீங்கன்னா உடம்புக்கு சக்தி இருக்காது, மூளை சரியா வேலை செய்யாது. அதனால ஒரு சோம்பல் வரும், ஒரு கோபம் வரும். அப்ப என்னதான் சாப்பிடலாம்னு கேட்டா, காலையில ரெண்டு இட்லி தோசை தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஆப்பிள், ஒரு வாழைப்பழம், ஒரு கப் பால், இல்லைன்னா கொஞ்சம் தானிய கஞ்சி, இப்படி சின்னதா ஏதாவது சாப்பிடுங்க, இல்லைன்னா குடிங்க. அது உங்க உடம்புக்கு நல்லது, உங்க மனசுக்கும் நல்லது. அன்பர்களே, இந்த நாலு விஷயங்களும் சாதாரணமா தெரியலாம். ஆனா இதுலதான் உங்க எதிர்காலம் இருக்கு. இந்த நாலு தவறான விஷயங்களையும் நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும். காலையில போனை டச் பண்ணாதீங்க. அலாரத்தை அணைச்சிட்டு தூங்காதீங்க. அவசரப்படாதீங்க. கொலை உணவை தவிர்க்காதீங்க. இந்த விஷயங்களை ஒரு வாரம் ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்ன மாற்றம் வருதுன்னு கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அலாரத்தை ஸ்னூஸ் பண்ற உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க மாத்திக்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. லாஸ்ட் பட் not least, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வெற்றியாளர்கள் ஒரே நாள்ல உருவாகிறது இல்ல. தினமும் காலையில அவங்க செய்யற சின்ன சின்ன மாற்றங்கள் தான் ஒரு நாள் அவங்கள பெரிய வெற்றியாளரா மாற்றும். வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன்.